கிடைக்காது. இங்கே தான் இருக்கிறான். இங்கே இருப்பவன் முன்னே வரணும்னா சில அடிப்படையான சில பரிசோதனைகள், சில ஆய்வு கூடங்கள் இதெல்லாம் இருக்குது. சாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்கிறார். நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பக்குவப்படுத்த மாட்டானுங்க, மறந்துடாதீங்க. இது பாலில் நெய் எடுக்கிறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். கரும்புல சாறு எடுக்கிறதுக்கு வெட்டி எடுத்து உள்ளே விட்டோம்னா சக்கையை புழிஞ்சு எடுத்து சாறு எடுத்துருதா இல்லையா? ஒரு கஷ்டம் இல்லை தான். ஆனால் இந்த கொதிக்கிறது, காய வைக்கிறது அதெல்லாம் இல்லை. ஆனால் சக்கை எடுத்துருதா இல்லையா? அப்படி தான் சில பேர்த்து சக்கை எடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, விறகுக்குள்ளே தீ எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பற்ற வச்சா போதும், அது பற்றிக்குமுங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் உங்களை காய விட்டால் போதும். உங்களை காய விட்டா நெருப்பு பற்றிக்குமா இல்லையா? உராய்வில் பற்றிரும். பாலை கொதிக்க வச்சு, ஊற வச்சு, காய வச்சு, பக்கு விட்டு தயிராக்கி கடைஞ்சி இத்தனை பாடு. இப்போ நம்ம பால் மாறியா, இல்லை கரும்பு மாறியா, இல்லை விறகு மாறியான்னு தெரியல. ஏன் காய விட்டு தாங்க என்ன அப்படின்னா நீங்கள் விறகு பட்டியலில் போயிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க என்னை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டா இருக்கேன்னா கரும்பு பட்டியலுக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க நெய் மாதிரின்னா பாலில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு பொருளில் ஒரு உள்ளே இருக்கிற பொருள் வெளியே வரணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் இல்லைங்க, கோடான கோடி உயிர்களுக்கு ஒவ்வொரு ப்ராசஸ் வச்சுருக்கிறார். எனக்கு கொடுக்குற ஃபார்முலா உங்களுக்கு அல்ல, உங்களுக்கு கொடுக்குற ஃபார்முலா எனக்கு இல்லை. ஏன்? ஒவ்வொரு ரேகையும் வேறு வேறு மாதிரி தான் இருக்குது. என் ரேகை உங்களுக்கு இல்லை, உங்கள் ரேகை எங்கிட்ட இல்லை. அந்த மாதிரி ஃபார்முலா இப்போ QR கோடு ஒன்று தனித்தனி வச்சிங்கன்னா ஸ்கேன் பண்ண உடனே QR கோடு வேறு காட்டிடும், பேர் அட்ரஸ் எல்லாம் காட்டி முடிச்சு, டேய் உனக்கு இதுதான் ப்ராசஸ் அப்படின்னு. இந்த QR கோடெலாம் அன்றைக்கே பண்ணி வச்சுருக்காரு சுவாமி. அப்படி உள்ளே போனோடனே அங்கே நம்ம போய் நின்னோடனே அது அனிமேஷன் மாதிரி அப்படி போய் நின்னோடனே ஸ்க்ரீன் எடுத்து சார்ட் பண்ணி விட்டு நேராக இவனுக்கு கொண்டு கொதிக்கிற எண்ணெயில் போடு அப்படின்னா கொதிக்கிற எண்ணெயில் தான் போட்டாகணும். எனவே நமக்கு பக்குவப்படுகிற முறை ஒரே வீட்டில் இருக்கலாம், எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்லை. நம்மளை விட நாம் முன்னாடி வந்திருப்போங்க, பின்னாடி வந்து ஒரு சீனியராக போயிடுவார். நாம் இன்னும் அங்கேயே இருப்போம். நான் கூட்டிகிட்டு வந்த ஆளுங்க, நான் கூட்டிட்டு நீ போனால் ஆறு வேணாம், நான் போக வேண்டியதானே, எனக்கு இதே போதும் இதே போதும் சமயம் வாங்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டேன். அவர் சமயம் வாங்கி கிரியை வாங்கி யோகம் வாங்கி ஞானத்துக்கு போயிட்டார். நீ உடனே நான் கூட்டிகிட்டு வந்தாலும் நான் கூட்டிகிட்டு வந்தாலும், ஆமாம் நீ கூட்டிகிட்டு வந்த உனக்கு அவ்வளோதான் புண்ணியம், நீ அங்கேயே நின்றுட்டு இருக்கிற, நீ சேர்ந்து போக வேண்டியதானே. போனையா நீ போகலையே, அதுக்கு என்ன பண்ணலாம்? அது ஏன் அவருக்கு வாங்கிக்கிற அறிவு அல்ல, தவம் இல்லை, வாங்குற அறிவு அல்ல, அவ்வளோதான். எனவே நீங்கள் எங்கே தொட்டீங்கனாலும் கடைசியில் போய் நின்று தவத்தில் போய் நின்றுக்கும்.